கட்டுரை தமிழ் என்பது தாய்மொழி. முன்னுரை. அறிதலுக்கும் தெரிதலுக்கும் புரிதலுக்கும் உணர்தலுக்கும் ஆராய்தலுக்கும் காரணமான உயிர் ஊடகம் மொழிதான். மொழியில்லாத வாழ்க்கை ஒளியில்லாத வாழ்க்கை. எல்லா மொழிகளின் தாய் தமிழ் மொழி என்பதை பற்றி இக்கட்டுரையில் காண்போம். பழமையான மொழி. 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட வரலாறு பெற்று பெருமையுடைய மொழி தமிழ் மொழி மட்டுமே. கல்வெட்டுகளில் அதிகம் இடம்பெற்றுள்ள மொழி தமிழ். உலகில் முதல் முதலாக தோன்றிய மொழி தமிழ் மொழியே என்பது பல்வேறு மொழியியல் அறிஞர்கள் கூற்றாகும். தமிழின் சிறப்பு. தாய்மொழி என்பது வாழ்வின் வழியை காட்ட வேண்டும். தமிழ் மொழியானது மனித வாழ்க்கையை அகம் புறம் என இரு வகைப்படுத்தி இலக்கணங்கள் மற்றும் இலக்கியங்கள் கொண்டு உள்ளது. செந்தமிழ், கொடுந்தமிழ், முத்தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ், இயற்றமிழ், தனித்தமிழ், நற்றமிழ், ஆட்சித்தமிழ், அறிவியல் தமிழ், கொங்கு தமிழ் என பல பரிமாணங்களில் தமிழ் மொழி சிறப்பு பெற்று விளங்குகிறது. காலங்கள் கண்ட தமிழ். கால வெள்ளத்தை கடக்க முடியாமல் எத்தனையோ மொழிகள் அழிந்துவிட்டன. தமிழ் மொழி அழியாத மொழியாக, சிதையாத மொழியாக அன்று முதல் இன்று வரை ஒரே நிலையில் உயிர்ப்புடன் வாழ்ந்து கொண்டு இருக்கிறது. கல்வெட்டிலிருந்து கணினி வரை பார்த்த மொழி தமிழ் மொழி மட்டுமே. முடிவுரை. எத்திசையும் புகழ் மணக்க எல்லோராலும் விருப்பப்படும் மொழியான தமிழ்மொழி இந்த நூற்றாண்டிலும் இளமையாகவும் இனிமையாகவும் உயிர்ப்போடும் இருக்கிறது. ஆகையால் உலகின் மூத்த மொழியான தமிழ் மொழியே எல்லா மொழிகளின் தாயாகும்.